ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டு வர போகிறோன்னு எங்களுக்கே தெரியல. கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கிளம்பலாம். எங்கே செல்லும் இந்த பாதை அப்படி போய் கொண்டிருக்கிறோம். Oh my God. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பஜ்ஜி போண்டா வேணும், அது குழம்பு ஊற்றி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னதுனால கடைக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் பஜ்ஜி தான் இருக்குது, அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி இருக்குதுன்னு சொன்னாங்க, அப்புறம் பப்ஸு, இந்த மூணும் இருந்துச்சு. ஆளுக்கு ஒன்றா வாங்கி சாப்பிட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு எங்களுக்கே தெரில. அதாவது எங்கே போக போகிறோன்னு எங்களுக்கு தெரில. இப்போ வந்து ஏன் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சாங் வந்து ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. சரி காப்பி ரைட் வந்துருமே அப்படின்ட்டு அதை மறந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ எடிட் பண்ணும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் வந்து அதை மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆராதனா அது வேணும் இது வேணுன்ட்டு அங்கே பாருங்க ரியாக்ஷன் பார்த்தீங்களா ஃபேஸு. ஓகே, இப்போ கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து அடுத்தது எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கருப்பராயன் கோவிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். ஆலாமரத்து கருப்பராயன் கோவிலுக்கு சடனாக பிளான் பண்ணி அங்கே போயிட்டு இருக்கோம். கும்பாபிஷேகத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகலையே, அதனால சரி இன்னைக்கு போயிட்டு வந்தாலும் பிறந்த நாள் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பூஜை நடக்குதாமா நைட்டு. ஸோ அதுக்காக கூப்பிட்டாங்க, கிளம்பியாச்சு.
வர உள்ள வர உள்ளேயே மாடி வரும்.
அங்கே போயிட்டு
கடையாட்டுக்கிறா, கடையும் வீடு ஒட்டுக்காட்டு.
சாமி கும்பிட்டு விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். வண்டியில் போகும்போது விளாக் எடுக்காதேன்னு சொல்கிறீங்க. ஓகே, இனிமேல் எடுக்க மாட்டேன். இப்போ நம்ம ஆலாமரத்து கருப்பராயன் கோவிலுக்கு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆராதனா குட்டிக்கும் சுகாஸ் குட்டிக்கும் ஒரே விளையாட்டு, ஒரே ஹாப்பி. ஏன் சுகாஸ்? பாருங்க இவரு நைட் டைம்ல எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
சுகாசு
சுகாஸ் ஏ
சுகாசு கம்மாரு.
சரி பரவாயில்ல, பக்கத்து பக்கமாக உட்காந்துக்கு, பக்கத்தில் உட்காரு சுகாசு, பக்கமாக உட்காந்துக்கு. ஆமாம், கோவிலே புதுசு.
ஏ லைன் எங்க இழுத்துருக்காங்க பாப்பா? ஓ லைன் வாங்கிட்டாங்களா?
ஆ தெரியல. ஆ ம் இங்கே பாரு ஆராதனா, இங்கே பாரு, இங்கே பாரு, என்னை பாரு. சிரி. அப்படியே உட்காரணும், பக்கத்தில் வரக்கூடாது. அங்கேயே கொஞ்சம் சிரிங்க, சிரிங்க, சிரிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னை பாருங்க. ஆராதனா, ஆராதனா இங்கே பாரு. ஆராதனா சரி, இங்கே பாரு, சரி கம்மன் இங்கே பாரு. சிரி, ஃபோட்டோ ஃபோட்டோ போ. நீ உட்காரு சுகாஸ். தக்காளி சாப்பாடு, பஞ்சாமிர்தம்.
இது இது என்னம்மா?
என்னன்னு சொல்லு, அது என்னது?
தெரியல.
அது என்னது பொங்கல்.
பொங் பொங்
சுகாஸ், அது என்னது ஒயிட் கலர்ல இருக்கிறது?
அதான் பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலுக்கு போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பர்த்டே காலையில் கொண்டாடினதை விட இப்போ ஈவினிங் தான் வந்து கொஞ்சம் மன நிறைவாக இருக்குது. ஏன்னா கோவிலுக்கே போகலையேன்னு வருத்தமாக இருந்துச்சு. அவங்க அப்பா போயிட்டு வந்தார், பச்சநாயகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு எல்லாத்து பேர்லேயும் அர்ச்சனை வச்சுட்டு வந்தாங்க. காலையில் ஆராதனா குட்டி அவங்க அப்பாவும் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போனாங்க. ஆனால் நான் போகவே இல்லை. சரி போகவே இல்லையேன்னு வருத்தப்பட்டிருந்தேன். பச்சநாயகி அம்மன் கோயிலுக்கு தான் போகலான்ட்டு ரெடியானா அதுக்குள்ளே அங்கே ஆலாமரத்து கருப்பராயன் கோயிலில் பூஜைன்னு சொன்னாங்க. சரி இங்கே போய்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே போயிட்டேன். பச்சநாயகி அம்மன் கோயிலுக்கு சரி காலையில் போயிருக்கிறாங்களா, அர்ச்சனை வச்சுருக்கிறாங்களா அப்படின்ட்டு இங்கே போயிட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக பர்த்டே, இந்த பர்த்டே முடிஞ்சு அடுத்த பர்த்டே நீ பார்க்கலாம். விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, அனைவருக்கும் குட் நைட், பாய்.